Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. நான் உங்கள் அஞ்சலி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப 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 முக்கியமான வீடியோ. வழக்கமாக பேசுகிற இந்த மணிக்கு இந்த விளக்கு ஏற்றுங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும், என்னோட வாழ்க்கையில் நடந்த அதிசயத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு பேசாமல் நம்ம லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கை பற்றி தான் பேச போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு வந்து சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சுட்டு அன்னைக்கு நாள் வந்து பால் குடம் எடுக்க வேண்டியதாக இருந்தது. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற கோவிலில் தான் பால் குடம் எடுத்தோம். பால் குடம் எடுக்கிறவங்க கிட்ட 300 ரூபாய் வந்து வாங்குவாங்க. அந்த 300 ரூபாய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனை பொருட்கள்லாம் நம்மளுக்கு வாங்கி அர்ச்சனை செஞ்சு தந்துடுவாங்க. அதோட கூடவே ஒரு ஸ்டீல் பாத்திரம், ஒரு லட்டு, அந்த மாதிரி அதாவது சுமங்கலி செட்டு எல்லாமே வச்சு தான் கொடுப்பாங்க. வருஷம் வருஷம் இந்த கோவிலில் நாங்கள் பால் குடம் எடுத்துகிட்டு வரோம். 2 தெருவை வந்து சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். அன்னைக்கு நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வீட்லேயும் பூஜை முடிச்சுட்டு கோவிலில் போய் பால் குடம் எடுத்து அங்கேயும் பூஜைலாம் முடிச்சுட்டு சிறப்பாக வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, வழக்கமாக பெண்கள் வந்து எப்படி போல்டாக இருக்கணும் அப்படின்னு பற்றி உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். பெண்களை வந்து 3 கேட்டகரியில் நாம் பிரிக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா ரொம்ப போல்டாக இருப்பாங்க. எந்த விஷயம் கொடுத்தாலும் அவங்க வந்து ரொம்ப போல்டாக ஹேண்டில் பண்ண தெரியும் அவங்களுக்கு. அவங்களால தைரியமாக துணிச்சலாக ஒரு விஷயத்தை எடுத்து நடத்தவோ, எடுத்து இந்த விஷயத்தை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக எல்லா இடத்தையும் வந்து அவங்களால முன்னாடி நிற்க முடியும். எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அவங்க தைரியமாக விடாமுயற்சி கொண்டு அந்த செயலை வந்து செஞ்சு முடிச்சிடுவாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கேட்டகரி. செகண்டு, அதாவது இவங்க எப்படின்னா எந்த விஷயத்தையும் வந்து போல்டாக செய்ய மாட்டாங்க. ரொம்ப தயக்கமாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை தொடங்குறதா இருக்கட்டும், இல்லாட்டி ஏதாவது முயற்சி எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப தயக்கத்தோடு தான் எடுத்து வைப்பாங்க. அந்த முயற்சி கூட சில நேரங்களில் எடுக்கவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இருக்கிற குறைகளை வந்து ஓப்பனாக சொல்லிடுவாங்க. என்னால் இந்த விஷயம் பண்ண முடியாது, என்னால் இந்த விஷயம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசிடுவாங்க. இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியும் பார்த்தீங்கன்னா என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்லிடுவாங்க. இந்த ரெண்டாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுவாங்க. இந்த 2 கேட்டகரியும் என்னென்னா அவங்க மனசில் இருக்கிற விஷயத்த தைரியமாக வெளியே சொல்லிடுறாங்க. இது வந்து இவங்க 2 பேருக்கு வந்து ஒரு பொதுவான ஒரு ஒற்றுமைன்னு வச்சுக்கலாம். இதில் மூணாவது கேட்டகரி ஒன்று இருக்குது இல்லையா, இவங்க தான் எல்லா விஷயத்திலையும் மாட்டிப்பாங்க. இவங்க வந்து இந்த மூணாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க. இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, இவங்களால தைரியமாக ஒரு விஷயத்த வந்து செய்யவும் முடியாது. ஆனால் அவங்களுக்கு செய்யணும்னு மனசில் ஆசை இருக்கும். ஆனால் வந்து அந்த விஷயம் வந்து நடக்காமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதட்டமும் இருக்கும். இதனால என்ன பண்ணுவாங்கன்னா, மற்றவங்க வந்து அந்த செயலை செய்யலைன்னா நம்மளை என்ன நினச்சிப்பாங்க, நம்மளை கண்டிப்பாக வந்து அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க, நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ நாம் போய் அந்த விஷயத்த செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இந்த முதல் கேட்டகரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அந்த விஷயத்த செஞ்சு முடிச்சிடுவாங்க. இந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, என்னால் வந்து அந்த விஷயத்த செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிட்டு அந்த விஷயத்துலேருந்து அவங்க விலகிடுவாங்க. ஆனால் இந்த மூணாவது கேட்டகரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை பற்றி என்ன நினச்சிப்பாங்க அவங்க, நான் இந்த வேலையை செஞ்சு கொடுக்கலன்னா, இல்லைன்னா ஒரு பேங்க்குக்கு போகிற விஷயமாட்டும், இல்லைன்னா ஒரு இங்கிலீஷில் பேசுகிற வேலையாட்டும், இல்லைன்னா எதனா ஒரு பிஸ்னஸை வந்து எடுத்து செய்கிற வேலையாகட்டும், இந்த மூணாவது கேட்டகரிக்காரங்க அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ எடுத்து நடத்திடுவாங்க மற்றவங்களுக்காக. ஆனால் அவங்க மனசுக்கு தெரியும் நம்மளால் இதை கண்டிப்பாக செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் ரெண்டு கேட்டகரியிலும் இருக்கிறவங்க ஓப்பனாக வந்து அவங்க விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கிறாங்க இல்லையா, அதுக்கு போல் கூட நாம் இருந்துடலாம். எனக்கு ஒரு விஷயம் செய்ய முடியலையா, செய்ய தெரியலையா, நீங்கள் ஓப்பனாக சொல்லிடுங்க, எனக்கு வந்து இந்த விஷயம் வராது, என்னால் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக அந்த இடத்துல வெளிப்படையாக பேசிடுங்க. இல்லையா உங்களால் செய்ய முடியுமா, கண்டிப்பாக என்னால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கோங்க. ஆனால் இந்த மூணாவது கேட்டகரியில் இருக்காங்க இல்லையா, அவங்கள போல் இருக்கவே இருக்காதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருங்களுக்கும் அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியும். அதனால் ஒரு விஷயம் உங்களால் செய்ய முடியலையா ஓப்பனாக சொல்லிடுங்க. செய்ய முடியும்னா செய்ய முடியும்னு சொல்லுங்கள். அதை விட்டுட்டு அவங்க தப்பாக நினச்சிப்பாங்க, நம்ம அவங்களுக்கு அவங்க முன்னாடி நம்ம செஞ்சு காட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அகலக்கால் வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் மட்டும் செய்யாதீங்க. ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் எடுத்து நடத்த உங்ககிட்ட எல்லா டேலண்ட்டும் இருக்குது, என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து நடத்தலாம். உங்களால் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா விட்டுருங்க. இல்லை அடுத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை அடுத்தவங்க சொல்லிட்டாங்க நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டாங்க, அடுத்தவங்க என்ன நினச்சிப்பாங்க, நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம், எல்லாரும் வந்து ஒரு கைவசம் ஒரு பிஸ்னஸ் வச்சிட்ருக்காங்க, நான் மட்டும் அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தால் எப்படி, நான் மட்டும் சும்மா இருந்தால் எப்படி, நம்மளும் வந்து நம்மளுக்கு தெரியுதோ இல்லையோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய லாஸாக வந்து முடியும். ஒரு விஷயத்த நல்லா கற்றுக்கிட்டு போல்டாக வந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு 100% அந்த விஷயத்தை பற்றி நாலேஜ் இருக்கணும், உங்களுக்கு வந்து அந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். இது போல் நாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த விஷயத்தில் வந்து நம்ம ரொம்ப ஆழமாக போய் அதில் வந்து சீக்கிரமாக நாம் வெற்றியும் அடையலாம். எதை பற்றியும் தெரிஞ்சிக்காமல் எதை பற்றியும் கற்றுக்காம மற்றவங்க வந்து அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, நாமளும் அதை ஸ்டார்ட் பண்ணி சீக்கிரமாக முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எந்த விஷயம் இருந்தாலும் நிறைய தடங்கல்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுக்கே வந்து நிறைய அடிகள் வந்து வாழ்க்கையில் விழும். அதாவது நிறைய இப்போ ஒரு கடையில் போய் ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு ஒரு தொழிலை பற்றி அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த தொழிலை வந்து அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 3-4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதோட அவங்க புதுசாக போய் ஒரு பிஸ்னஸ் அவங்க கையால் ஸ்டார்ட் பண்ணும்போது அப்போவே அவங்களுக்கு நிறைய தடங்கல் வரும். ஒரு சிலர் வந்து எந்த ஒரு முன்னு அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு, ஐயோ நம்மளுக்கு இந்த தொழில் வராதே, இந்த தொழில் நம்மளுக்கு ஒண்டி சக்ஸஸ் ஆக மாட்டே, எல்லாரும் நல்லா செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நாம் செய்கிறது வந்து அது தப்பில் தான் முடியும். உதாரணத்திற்கு இப்போ வந்து நம்ம வீட்டில் சமையல் செய்கிறோம். கல்யாணம் ஆன புதுசில் மோஸ்ட்லி வந்து நிறைய பேருக்கு வந்து சமையல் அனுபவமே இருக்காது. ஏன் இப்போ வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியும் சில பேர் வந்து சமைக்க தொடங்குவோம் இல்லையா? அப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் எவ்வளோ அளவு உப்பு போடணும், எவ்வளோ காரம் போடணும், எவ்வளோ அளவு தண்ணி ஊற்றணும், சாப்பாடு குழையாமல் இருக்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் முறையாக நாம் சமைக்கும் பொழுதே எல்லாத்தையும் கற்றுட்டு பண்ணிடுறோமா? இல்லைல்ல. நிறைய நாள் நாம் சமைச்சு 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 அந்த பக்குவத்தை நாம் கொண்டு வந்துடுறோம். ஒரு சின்ன விஷயம் இவ்வளோ தான் உப்பு போடணும். சில பேர் வந்து டீஸ்பூன்லேயே பழகிட்டு வரும். அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு, இல்லைனா வந்து ஸ்பூன் இல்லாமலே வந்து கூட சில நேரத்தில் வந்து உப்புலாம் போட கற்றுப்போம். அவ்வளோ வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுவோம். சாதாரணமாக ஒரு சாதமே வந்து வெந்திருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம் கையில் ஆரம்ப காலத்தில். இதே நம்ம கொஞ்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவுடனே கண்ணாலேயே பார்த்து சொல்லிடுவோம் இல்லையா? அது போல தான் அனுபவமும் ரொம்ப முக்கியம். பெண்கள் வந்து நான் சொன்ன முன்னாடியே அந்த 3 கேட்டகரியில் இருந்தீங்கன்னா, 3வது கேட்டகரியில் இருந்தீங்கன்னா உங்களை நீங்கள் மாற்றிக்க பாருங்கள். ஒன்று முதல் கேட்டகரியில் தைரியமாக இருங்க. அப்படி இல்லையா ரெண்டாவது கேட்டகரியில் ஓப்பனாக உங்களுக்கு தெரியாத விஷயத்த ஒத்துக்கோங்க. கற்றுட்டு அந்த விஷயத்த அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. எனக்கு தெரியாது, எனக்கு வந்து தெரியாது, ஆனால் நான் தெரிஞ்சது போல் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப நம்ம வாழ்க்கையை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். இதில் நம்மளே நாம் ஏமாற்றிக்கிட்டு மற்றவங்க கிட்ட பொய்யா சொல்லுறதுக்கு ஒரே காரணம் வந்து நம்ம தப்பானவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. அவங்க வந்து நம்மளை என்ன நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஷையான ஒரு இதில் தான் நாம் சொல்லிடுவோம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் நம்ம எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு தெரியும்னு போல்டாக நிற்கிறது ரொம்ப பெரிய விஷயந்தான். வாழ்க்கையை நல்லா பக்குவப்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது எக்ஸ்பீரியன்ஸ் தான். பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது.